3 நிமிஷத்தில் நம்மளோட பிளான் மட்டும்தான், சரிங்க? பயிற்சி எனக்கு பயிற்சி 3 நிமிஷத்தில் ஒன்லி ஸ்டேட் மட்டும்தான், சரிங்களா? ஒன்லி ஸ்டேட் மட்டும். 1 ரன் 20, 2 ரன் 20, 4 ரன் 20, 6 ரன் 30, சரிங்களா? ட்ரை பண்ணலாங்களா? ஒரே மாதிரி இருக்கு, எப்படி வேணாலும் எனக்கு பயிற்சி, உடல் பயிற்சி. ஃபஸ்ட்டு 1 ரன், 1, ரெண்டாவது 2, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, 10வது, 11வது, 12வது, 13வது, 14வது, 15வது, 16வது, 17வது, 18வது, 19வது, 20வது. இது ரெண்டாவது ரன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. இனி 4 ரன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. 6 ரன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.